என் பேர் சக்தி ஆர் செல்வா. நான் கந்தாங்கிற ஒரு மூவி மியூசிக் பண்ணியிருக்கேன். இடையில வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு. அதனால் ஒரு டச்சு விட்டேன். அப்புறம் நம்ம ரீயாக நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆல்பம் பண்ணலான்னு சொல்லிட்டு ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆல்பம் பண்ணலாங்கிறப்ப சுசி மேடத்தை வச்சு நான் ஒரு சாங் பண்ணியிருக்கேன். அதுதான் டைட்டானிக் சன்னி சன்னி அப்படிங்கிற ஒரு சாங். அப்போது கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் கழித்து நான் வந்து சுசி மேடத்தை நான் கூப்பிட்றேன். கூப்பிட்டு நம்ம ஒரு சாங் பண்ணலாம்னா அவங்களாம் எனர்ஜியான ஒரு பொண்ணுங்க. அவங்க ஃபஸ்ட்டு சொன்ன உடனே அவங்க சொன்னது என்னென்னா, தட்டுறோம் தூக்குறோம் சார். டியூனை சொல்ல சொன்னாங்க. டியூன் சொன்ன உடனே பார்த்துட்டு தட்டுறோம் தூக்குறோம் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னாங்க. அதே மாதிரி சில சூழ்நிலைகளை வந்து சாங் பண்ணணும்.
அதான் சார், நீங்கள் எனர்ஜியானவங்கன்னு சொன்னீங்க. அவங்க பண்ணுற விஷயம்லாம் கொஞ்சம் ஏடாகூடமாக இருக்குது.
ம். ஆ
உங்களுக்கு எப்படி பாட்டு பாட கூப்பிடும் போது கோஆப்ரேட் பண்ணாங்களா, இல்லை அவங்க நார்மலாக இருக்காங்களா என்ன?
இல்லை சார், எனக்கு இல்லை எனக்கு என்னென்னா அந்த சில விஷயங்கள் அவங்கள தாண்டி வந்து எனக்கு அவங்களுடைய குரல் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் கிட்டத்தட்ட அவங்ககிட்டயே சொல்லியிருக்கேன், அவங்களுடைய மிகப்பெரிய ரசிகன் நான். அவங்க டோனுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு வெறிய நான். அதனால தான் என்ன பண்ணேன், நான் ஃபஸ்ட்டு மூவியில் நான் ஒர்க் பண்ணுறப்பே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவங்க ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த ஸ்டைல் பிடிச்சங்காட்டி தான் சரி இதுலேயும் வந்து நம்ம அவங்கள நம்ம யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டேன்.
சார்,
மியூசிக் என்ன ஜானர் சார்?
எது சார்?
அவங்களுடைய பேச்சும் சரி, அவங்களுடைய இது எல்லாமே ரொம்ப கீழ்த்தரமானவா இருக்கும். தரங்கெட்ட வார்த்தைகளெல்லாம் பேசுவாங்க.
சூப்பர்.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தரங்கெட்ட வார்த்தைகள்னா சார், நான் என்னென்னா எனக்கு சார் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. கலைக்கு முன்னால் எனக்கு எதுவுமே தெரியல சார். எனக்கு தெரியும், முன்னாலே ஆரம்பித்தப்ப நண்பர்களெல்லாம் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இது ரிஸ்க்கான விஷயமாச்சு, நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க, அவங்கள வச்சு பண்ணால் கரெக்டாக வருமானா? இல்லை, எனக்கு அவங்க குரல் பிடிக்கும், அதனால் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் அந்த ஆல்பத்தை முடித்தேன்.
சார், இப்போ ஆல்பம் சாங் ப்ரொமோஷன் நீங்கள் வந்திருக்கீங்க, அவங்க ஏன் சார் வரல, என்ன காரணம்?
ஆமாம் சார். சார் அவங்கள கூப்பிட்டேன் சார், நான் கூப்பிட்டேன், அவங்க வரல. அவங்க நிறைய சொல்லுவாங்க சார், அவங்க வாங்கண்ணே வரல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி ஒன்று பண்ணுங்க, நீங்கள் ஏதாச்சும் ஒரு உங்கள் பேஜில் ஏதாச்சும் இதில் ப்ரொமோ பண்ணுங்கண்ணே, அதுவும் பண்ணலை அப்படின்ட்டாங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, நீங்கள் ப்ரொமோ பண்ணலை, ரைட்டு ஓகே, நீங்கள் அங்கேருந்து மும்பையிலேருந்து வர வேணாம், ஒரு ஆல்பத்துக்காக வேணால் வர வேணாம், அதுவும் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து எவ்வளோ விஷயம் வெளியில் பேசுகிறீங்க, இது வந்து ஒரு குழந்த மாதிரி தான், அவங்களுக்கு ஒரு குழந்த மாதிரி தான் அந்த பாட்டு. அதை வந்து அவங்க ப்ரொமோட் பண்ணலாம்ல, ஒரு வெளியில் சொல்லலாம்ல, இந்த மாதிரி சார் ஐ சார் அதையும் கூட நீங்கள் சொல்லுங்கன்னு. இப்போ நீங்கள் ஆல்பம் ரிலீஸ் பண்ணுறீங்களா என்னென்னு ஒரு வார்த்தை கேட்கலான்னா அதுவும் பண்ண மாட்டாங்க. அது என்ன ரீசன் தெரியல சார். அவங்களுக்குள்ள ஒரு இன்னொரு பக்கம் இருக்குது, அந்த பக்கத்துக்குள்ளே நான் எனக்கு போக விரும்பலை சார்.
சார், நார்மலாகவே அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படின்னாலுமே அவங்க பேமெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கராராக இருப்பாங்க.
ஆமாம் சார்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்த நீங்கள் போகும்போது உங்ககிட்ட அவங்க எந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் அணுகுனாங்க?
இல்லை சார், நான் வந்து அவங்க கராராக இருக்காங்கன்னா அவங்களுக்கு மேலே இருப்பேன் சார். நான் ப்ராமிஸாக சொல்கிறேன். அவங்ககிட்ட பேசுகிறப்ப ஒரு அமௌண்ட், பெரிய அமௌண்ட் தான் சொன்னாங்க. பெரிய அமௌண்ட் கொடுத்தேன். கொடுக்குறப்ப கூட எனக்கு என் மிஸ்ஸஸ் இருக்காங்க, அவங்ககிட்ட சொன்னால், அம்மா போகிறப்ப செக்கு கொடுத்துட்டோம்னா அவங்க சப்போஸ் பவுன்ஸ் ஆகிடணும்னு அந்த பயம் யாருக்குமே, அது நல்லா இருக்காது. அப்போ ஜிபேயில் பண்ணோம்னா இத்தனை லிமிட்னு இருக்குது, அது அவங்க கேட்குற அமௌண்ட்டு பண்ண முடியாது, 5-6 டைம் பண்ணணும். அதனால் என்ன பண்ணேன், கேஷாகவே எடுத்துகிட்டு வர சொல்லி ஒரு மஞ்சள் பையில் போட்டு மஞ்சள் பையில் சுற்றி அவங்களுக்கு கொடுத்தான். கொடுக்குறப்போ அவங்ககிட்ட சொன்னேன், அதுதான் எனக்கு அவங்கள வந்து ரொம்ப அவங்களுக்கு என்னை பிடிச்சிருச்சு. என்ன சார் நாங்கள், இல்லைங்க எண்ணிக்கைங்க மேடம்னா. இல்லை இல்லை இல்லை, இவ்வளோ இருக்குது ஒரு மஞ்சள் பையில் இது பண்ணி. இல்லை நான் ரூமில் போயிருந்தேன். இல்லை மேடம் ஒரு நோட்டு குறைஞ்சாலும், ஏன்னா நான் வளர்ந்த விதம் அப்படி சார், நான் இது சினிமாவில் எவ்வளவோ இழந்திருக்கேன். ஆனால் அதை தாண்டி நான் நேர்மை, எனக்கு வந்து நான் வந்து பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். ஒரு நல்ல டேலண்டானவங்க நம்ம கூட நல்லா பேசுகிறாங்க, இப்போ நம்மளும் இதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா அது அவங்களுடைய இது வேறு மாதிரி இருந்துச்சு.
சார், இவ்வளோ நல்ல கேரக்டர்னு சொல்கிறீங்க, ஆனால் ப்ரொமோஷன் வரலன்றீங்க.
ஆமாம் சார். சார் அதுதான் சார், அவங்களுக்குள்ள அந்த அந்நியன் மாதிரி அம்பி இன்னொரு கேரக்டர் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது சார். அவங்க நம்ம கிட்டத்தட்ட நான் கெஞ்சாத கேரக்டர், வாங்க மேடம் ப்ரமோஷனுக்கு வாங்கன்னு. எனக்கு அதுவே இன்னும் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது சார். எனக்கு இப்போ 60 கோடி போட்டு ஒரு ஃபிலிம் எடுக்கிறதுக்கும் 6 கோடி போட்டு ஃபிலிம் எடுக்கிறதுக்கும், இப்போ இது 6 லட்சம் 5 லட்சம் 6 லட்சம் போட்டு பண்ணுறதுக்கும் ப்ரொமோஷன் ஒன்று தானே. இப்போ தெரியுது, ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க. இந்த ராஜன் சாரெல்லாம் இந்த டிவியில் பார்ப்பேன், என் ப்ரொடியூசரை இது பண்ணாங்க, யாரும் ப்ரொமோஷனுக்கு வர்றது இல்லைங்கிறது எனக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டில் நான் பாதிக்கப்படுறப்ப நான் உணர்றேன். ஒன்றும் இல்லை, ப்ரொமோஷனுக்கு வரலாம், இல்லை எனக்கு மும்பையிலேருந்து வர வேணாம், அங்கேருந்து ஒரு வார்த்தை விடலாம், நான் பண்ண மாட்டேன். அவங்க அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. நான் கேட்குறது ஒரே ஒரு கேள்வி, நான் அவங்கள புண்படுத்துறதுக்காக நான் கேட்கல. அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கிறவங்க எதுக்கு வந்து எனக்கு வந்து இது முடிஞ்சவொடனே ரெண்டாவது நாள் வைரமுத்து சாரை பற்றி ஒரு என்னமோ ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க, அது எனக்கு அனுப்பிச்சுட்றாங்க. அது தப்பு. நான் Music Director, அவங்க சிங்கர். இது வந்து அனுப்புறதே எனக்கு தெரியும். நான் வந்து அவங்ககிட்ட பேசுகிறதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக அவங்க ரெகுலராக பேசுவாங்க சார். காலையில் பேசுவாங்க, சார் என்னுடைய வெல்விஷர் நீங்கள் தான்பாங்க. என்னங்க அப்படின்னா அவ்வளோ தூரம் என் கூட அட்டாச்மெண்ட்டாக இருந்தாங்க உண்மையிலே. ஆனால் எனக்கு இதை பேசினோம்னா நம்ம பேசுகிறத அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஃபோன் பண்ணல, வாய்ஸ் நோட்டில் பண்ணாங்க. இப்போ எனக்கு அதனால தான் எனக்கு கொஞ்சம் கோபம். இந்த வீடியோ கூட நான் தூக்கி வச்சதுக்கு காரணம் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான். யாருக்குமே இங்கே மரியாதை முக்கியம் சார். அவ்வளோ தூரம் க்ளோஸாக பழகுறோம், பழகிட்டு என்ன சார் கேட்டீங்க கொஸ்டின் சார்?
இல்லை, கம்பேக் உங்களுக்கா அவங்களுக்கா?
அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து Selva sir Susi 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 comeback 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 அப்படின்னெல்லாம் போட்டு நீ பண்ணிடாதீங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, நான் கம்பேக் கிடையாது. நான் அப்படின்னு நினைக்கிறேன், நான் அப்படி சொல்லவும் மாட்டேன். என் கேரக்டரும் தெரியும், நான் அந்த மாதிரி ஆளும் கிடையாது. அப்புறம் அந்த பெண்களுக்கு மத்தியில் எனக்கு ஒரு இமேஜ் இருக்குது, அதை வந்து நீங்கள் அறுவடை பண்ணணும்னு நினைக்காதேன்னாங்க.
உண்மையிலே சொல்கிறேன் சார், வெறுத்துட்டேன். நான் எப்பேற்பட்டாலும் அவங்களுக்கு ஃபுல்லாக இன்றைக்கும் தெரியும். இந்த வீடியோ பார்க்குறப்பவும் அவங்க மனசாட்சி இருந்துச்சுன்னா தெரியும். நான் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பேன். யாருடைய உழைப்பையும் நான் சொல்ல மாட்டேன். அவங்க கேட்குற பேமெண்ட் அப்படியே கொடுத்தேன். அவங்களா வந்து நான் கலந்துரையாடல் பண்ணுறேன் அப்படின்னாங்க. அந்த வீடியோ இருக்குது. அது இத்தனைக்கும் அந்த வீடியோவை தூக்கி வச்சுட்டேன். நான் யூஸ் பண்ண மாட்டேன். அந்த ஒரு வார்த்தை எனக்கு பெண்களுடைய சப்போர்ட் இருக்குது, நான் அறுவடை பண்ணுறேங்கன்னு நீங்கள் சொன்ன வார்த்தை அவ்வளோ தூரம் இடியாக அடிச்சது. நான் தன்மானமிக்க யாரும் அந்த மாதிரி அதுக்கு மேலே பண்ண மாட்டாங்க.
சார் அவங்க திறமையை விட்டுருங்க.
ஃபியூச்சர் ஐடியா என்ன sir?
திறமையை தவிர்த்து இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கல்ல, அதை பார்த்துட்டு ஏன்டா அவங்கள போட்டேன்னு உங்களுக்கு என்ன வந்துச்சுங்களா?
இல்லை சார், எனக்கு என்னென்னா, நான் உண்மையை சொல்லணும்னா சொன்னால் அப்படி என்ன இருக்குன்னு கூட சொல்லலாம். அவங்க திறமை மேலே எனக்கு இன்னும் எனக்கு அதிபயங்கர ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது சார். அதனால் இது சரி என்னங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் சுய கௌரவம் சுயமரியாதை பாதிக்கப்படுறப்ப யாருமே அதை விட்டு விலகிடுவாங்க.
Sir last question, future idea என்ன சார் உங்களுக்கு?
சுயமரியாதை பாதிக்கப்படுவதால் எனக்கு ஒன்றும் இல்லை சார். இந்த ஆல்பம் பண்ணியிருக்கேன் சார். இது வந்து ஒரு இரைச்சல் இல்லாத ஆல்பம். நான் யாரையும் எங்கேயும் குற்றமெல்லாம் சொல்லுது. நீங்கள் ஒரு கார்லேயோ, ராஜா சார் உங்களுக்கு பிடிக்கும், காரில் போகிறப்ப அது கேட்பீங்கன்னா இந்த சாங் வந்து இரைச்சல் இல்லாமல் ஒரு அழகான ஒரு ஃப்ளூட்டில் ஆரம்பிக்கும், ஒரு ஃபியூஷனில் முடியும். இந்த மாதிரி ஆல்பத்தை வந்து நீங்கள் வந்து நல்லா நீங்கள் என்கரேஜ் பண்ணால், மக்கள் என்கரேஜ் பண்ணால் இப்போ நானும் நல்லா வருவேன், அடுத்தது மூவி பண்ணுவேன். என்னையும் ஃபாலோ பண்ணி ஒரு 10 பேர் ஆல்பம் பண்ண வருவாங்க, அவங்களும் மூவிக்குள்ள நுழைவாங்க. நான் ஆல்ரெடி மூவி பண்ணிவிட்டு நான் ஆல்பம் வந்திருக்கேன். அது வந்து எனக்கு மறுபடியும் கொஞ்சம் வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கணும்.
இந்த ஆல்பம் எதில் சார் லான்ச் பண்ணி அதை சொல்லி முடிச்சிருங்க சார்.
எது சார்?
இந்த ஆல்பம் எதில் லான்ச் பண்ணி அதை சொல்லி முடிங்க சார்.
அதான் சார்.
டியூரேஷன் கூட சொல்லிவிடுங்க. எவ்வளோ டியூரேஷன்?
எது சார்?
எவ்வளோ டியூரேஷன்?
5 மினிட்ஸ் இருக்குங்க. 5 மினிட்ஸ் 8 செகண்ட் இருக்குது. ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஃபியூஷனாக வச்சு பண்ணியிருக்கேன் சார். எனக்கு இது அடுத்தடுத்து எனக்கு இது வெற்றி அடையுதுங்கிற பட்சத்தில் இப்போ இது வந்து ஃப்ளூட்டை மையமாக வச்சு பண்ணியிருக்கேன். குழல் இனிதுன்னு போல் பண்ணி ஃப்ளூட்டை வந்து மையமாக வச்சு பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் அடுத்தடுத்து ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் நான் ஹைலைட் பண்ணுவேன். இப்போ ஒரு கடமா இல்லை ஒரு ட்ரம்பட்டா அது ஒரு எடுத்துகிட்டு அதில் உண்டான ஹைலைட்ஸு நான் அது பண்ணலான்ட்டு இருக்கேன் சார்.
எந்த சேனல் சார் டெலிகாஸ்ட் பண்ணி அதை சொல்லிடுங்க சார்.
எது சார்?
எந்த சேனலில் வருது சொல்லிடுங்க சார்.
சார், என்னுடைய சேனல் தான் சார் நான் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு அதனால தான் இந்த வருத்தம் இருக்குது. அந்த அம்மா மேலே நீங்கள் கேட்டிங்கல்ல ஏன் வருத்தம் இருக்குன்னா, இந்த நேரத்தில் அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கலாம், அவங்கள கொஞ்சம் இதை பற்றி நல்லபடியாக பேசியிருக்கலாம், இல்லை அவங்களுடைய பேஜில் டேக் பண்ணியிருக்கலாம். எதுவுமே இல்லாமல் அது ஒதுக்குனது வந்து எனக்கு அது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது, மன வருத்தம் இருக்குது. அதனால் இப்போ நான் என் சேனலில் பண்ணியிருக்கேன். என் சேனலில் உங்களுக்கு தெரியும், யூடியூப்பில் ஸ்லோவாக நகருது சார்.
சார் சேனல் பேர் சொல்லிடுங்க sir.
Selva music sir.
Okay sir.
Okay, thank you.
Sir, இது அப்படியே ஒரு 4 லைன் பாடிடலாமா சார்?
Okay sir, thank you.
எது என்ன பாட்டு சார்?